வணக்கம் வாசகர்களே. என் கற்பனைகளின் எதிரொலியை உங்கள் காதுகளில் சேர்க்கும் ஆண்டாள் வெங்கட்ராகவன் ஒலிப்புத்தக தளத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்பது உங்கள் ஆண்டாள். இன்னைக்கு நாம கேட்க போற கதை காந்தனின் குழவியவள். கதையின் குரலாய் நான் ஆர்ஜே காமாட்சி. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கதையை பத்தின கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை தட்டி விடுங்க. வாங்க கதை கேட்டு ரசிக்கலாம். அத்தியாயம் இரண்டு. யார கேட்டு இப்படி முடிவு பண்ணீங்க என்று கண்களில் கனல் பொழிய அவன் கத்திக் கொண்டிருக்க, அவ ஏன் பொண்ணு, நான் யார கேட்டு முடிவு பண்ணணும் என்று அமுதா கேட்டார். அவளை கேட்கணும், என்ன கேட்கணும்? அவ ஏன் அஞ்சு? என்கிட்டயும் அவகிட்டயும் கேட்காம நீங்களா எப்படி முடிவு பண்ணலாம்? இதுக்கு நான் கண்டிப்பா சம்மதிக்க மாட்டேன் என்று அவன் கத்த, என்னாச்சு அஜு என மாடியிலிருந்து பதட்டமாய் ஓடி வந்ததில் மூச்சு வாங்க கேட்டது அந்த ஐந்தடி உருவம். எழில் கொஞ்சும் வதனத்தில் இன்னும் குழந்தைத்தனம் மாறாத விழிகள். அவளால் அஜு என்று அழைக்கப்பட்ட அர்ஜுனின் அதிர்ந்த குரலில் மிரண்டு காணப்பட அந்த மருண்ட விழிகளுக்கு முன் தன் அதட்டலான பேச்சை தொடர இயலாது ஆ அஞ்சுமா என்றான் தமையன். ஏன் அஜு அம்மா கிட்ட சத்தம் போடுற என்று அவனால் அஞ்சு என்று அழைக்கப்பட்ட அஞ்சனா வினவ, அஞ்சு நீ உள்ள போ, நான் கூப்பிடுறேன் என்று கூறினான் அவளது இரட்டை சகோதரன் அர்ஜுன். ஏண்டா என்று மீண்டும் கேட்டவளை பார்த்து கண்கள் சுருக்கி, பிளீஸ்டா உள்ள போ என்று கூற சரி என்று தலையாட்டலோடு அனைவரையும் புரியாமல் பார்த்தபடி உள்ளே சென்றாள். மீண்டும் தன் அன்னையை ரௌத்ரம் பொங்க பார்த்தவன், என்னால ஒத்துக்க முடியாது என்று கூற, கல்யாணம் பண்ணிக்க போறது அவதான், அவ சொல்லட்டும் முடியாதுன்னு என்று அமுதா தன் மகனுடன் மல்லுக்கு நின்றார். அவ முடியாதுன்னு சொன்னா விட்டுருவீங்களா என்று ஏளனமாய் அவன் வினவ, இங்கு அமுதா பதறித்தான் போனார். அர்ஜுன் கூறுவதே வேதவாக்கு என்றிருக்கும் தன் மகள் அவன் திருமணம் செய்து கொள்ளக் கூடாது என்று கூறிவிட்டால் நிச்சயம் திருமணம் செய்து கொள்ள மாட்டாளே என்று அவர் உள்மனம் பதற, சொல்லுங்க என்றான். அதற்கு மேல் கோபமுகம் காட்டி தன் காரியத்தை சாதித்துக் கொள்ள முடியாத அந்த தாய் கண்ணீரை தன் ஆயுதமாக ஏந்தினார். அம்மா, அவன் தான் இவ்ளோ சொல்றானே, இப்ப என்ன அவசரம் உங்களுக்கு என ஆத்ரிகா வினவ, உன் ஒருத்தி வாழ்க்கையே பாழா போன குற்ற உணர்ச்சியில தவிச்சிட்டு இருக்கண்டி, இந்த விஷயத்துல என்னை யாரும் மாத்த நினைக்காதீங்க என்றார். இப்ப அக்கா வாழ்க்கை என்ன பாழா போச்சு உங்களுக்கு? எவனோ ஒரு கேடு கெட்டவன் பண்ண தப்புக்கு இவ எதுக்கு பழி ஏத்துக்கணும்? அவனை நினைச்சிட்டு அக்கா ஒன்னும் பூவும் பொட்டும் இல்லாம இல்ல. என் அக்கா இன்னமும் அதே துணிவோட சிங்க பெண் மாதிரிதான் இருக்கா. இன்னும் சொல்ல போனோம்னா இப்பதான் உண்மையிலேயே மதிக்கத்தக்க பொண்ணா தெரியுறா என்று தன் அக்காவை பெருமையோடு பார்த்த அர்ஜுன் கூற, உங்க காரியத்தை சாதிக்கணும்னு ஆத்திரிய நோகடிக்காதீங்கம்மா என்று ஆதி கூறினான். பிள்ளைகள் அனைவரும் தனக்கு எதிராக பேசுவது அவருக்கு இன்னும் சோர்வை கொடுக்க, என் வலி உங்க யாருக்குமே புரியாது. என்னதான் ஆத்திரி சந்தோஷமா இருந்தாலும் அவளுக்கு ஒழுங்கா ஒரு வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கலன்னு குற்ற உணர்வுல நான் துடிக்கிறது எனக்கு தான் தெரியும். அந்த வேதனையிலேயே அந்த மனுஷன் போய் சேர்ந்துட்டாரு. நானும் அப்பவே போயிருந்தா நிம்மதியா இருந்திருக்கும் போல என்று முந்தானையில் தன் கண்ணீரை துடைத்து கொண்டார். ஏன் அத்தை இப்படிலாம் பேசுறீங்க என்று மால்யதா பரிதாபமாய் வினவ, இந்த வருஷம் முடியறதுக்குள்ள அஞ்சனாக்கு கல்யாணம் பண்ணலனா கல்யாண வாழ்க்கை நிலைக்காதுன்னு ஜோசியர் சொல்றாரு. இவ வாழ்க்கை ஏற்கனவே ஊரு குலைஞ்சுதான் நிக்குது. கல்யாணமும் நிலைக்காம போனா நான் செத்தாலும் என் ஆத்மா சாந்தி அடையாது என்று கண்ணீர் வடித்தார். அர்ஜுனுக்கு ஏனோ அவரது கண்ணீர் கூட நடிப்பாகவே தோன்றியது. அவன் தன் பிடியில் உறுதியாக இருக்க, அர்ஜுன் உன்னை கெஞ்சு கேக்குறேன்டா என்று கெஞ்சினார். அம்மா, உங்களுக்கு ஏம்மா புரியல? அவளுக்கு வெறும் பத்தொன்பது வயசுதான் ஆகுது. அதை விட கொடுமை, அவளுக்கு கல்யாணம்னா என்னன்னு கூட தெரியாது. இந்த வயசுல சராசரி பொண்ணுங்களுக்கு தெரிஞ்சிருக்க வேண்டியதை கூட அவளை தெரிஞ்சுக்க விடாம வளர்த்துட்டு இப்ப கல்யாணம் பண்ணி வைக்க போறேன்னு சொன்னா என்ன அர்த்தம்? அஜுவ வற்புறுத்துனா ஆச்சா என்று ஆத்ரிகா வினவ, அதெல்லாம் அவங்களுக்கு சொல்லிட்டா ஆத்ரி, எல்லாம் தெரிஞ்சுதான் கல்யாணத்துக்கு சம்மதம் சொன்னாங்க என்று அமுதா கூறினார். யார் அவங்க என்று அர்ஜுன் வினவ, பரபரப்பாய் மாப்பிள்ளையின் புகைப்படத்தை எடுத்து வந்தவர், பேரு யஷ்வந்த் கிருஷ்ணா, யுவனா இண்டஸ்ட்ரீஸோட ரெண்டாவது வாரிசு என்று யஷ்வந்தின் புகழ் பாடினார். யஷ்வந்தின் புகைப்படத்தை ஆச்சரியமாய் பார்த்தவன், அம்மா இவருக்கு எத்தனை வயசு? நம்ம அஞ்சுவை விட ரொம்ப பெரியவரா இருப்பாருமா என்றான். ரொம்பலாம் இல்ல தம்பி, இருபத்தி ஏழு தான் என்று அமுதா கூற, கல்யாணம் பண்ண அவருக்கு இது சரியான வயசா இருக்கலாம், ஆனா நம்ம அஞ்சுக்கு இல்ல. அவரை விட பாப்பா எட்டு வயசு சின்னவமா என்று ஆதி கூறினான். அதனால என்னப்பா, ரொம்ப நல்லவர், தங்கமான மனுஷன், அவங்க குடும்பமும் நல்ல குடும்பம், நம்ம பிள்ளைய அவங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு பாத்துப்பாங்க என்று அமுதா கூற, ஓய்ந்து அமர்ந்த அர்ஜுன், ஏமா இப்படி பண்றீங்க என்றான். அஜு, அம்மா அவளுக்கு நல்லதுதான் பண்ணுவேன்ப்பா, ஒத்துக்கிறேன். இதுவரை நான் அவளை சரியா வளர்க்கலதான், ஆனா இந்த ஒரு விஷயம் மட்டும் ஏத்துக்கோப்பா என்று அமுதா கெஞ்ச, அஞ்சனா என்று கத்தி அழைத்தான். உள்ளறையிலிருந்து அடித்து பிடித்து வந்தவள், ஏன் அஜு கத்துற, பயந்துட்டன் தெரியுமா என்க, சாரிடா என்றவன் அவளை தன் அருகே அமர்த்தி கொண்டான். யஷ்வந்த் கிருஷ்ணாவின் புகைப்படத்தை காட்டிய அர்ஜுன், இவர் எப்படி இருக்கார் அஞ்சு என்று வினவ, கருப்பு வெள்ளை கோட் சூட்டில் தோரணையாய் நின்று கொண்டிருந்த அந்த அழகனை பார்த்து, நல்லா இருக்காரு, ஆனா கொஞ்சம் சிரிச்சா இன்னும் நல்லா இருப்பாரு, அண்ட் இந்த பிளாக்குக்கு பதிலா ப்ளூ கோட் சூட் போட்டிருக்கலாம் என்று சிறுபிள்ளை போல் பதில் கொடுத்தாள். அதில் தன் அன்னையை ஒரு கண்டன பார்வை பார்த்தவன், அஞ்சு, அம்மா உன்னை இவருக்கு கல்யாணம் பண்ணி தரலாம்னு யோசிக்கிறாங்க, நீ என்ன சொல்ற என்று வினவ, சற்றும் யோசிக்காது பட்டென, நீயே சொல்ல அஜு, நான் என்ன பண்ணணும் என்றாள். அதில் கண்களை அழுந்த மூடி பெருமூச்சு விட்டவன், அஞ்சு, எல்லாத்தையும் அஜு சொல்லட்டும் அஜு சொல்லட்டும்னு சொல்லக்கூடாது. சில விஷயங்களை நீயா யோசிச்சு உனக்கு எது சரியோ அதை தான் செய்யணும் என்று அடிக்கடி கூறும் வசனத்தை கூற, ஏன் அஜு கோவப்படுற? அம்மா எப்பவும் எது செஞ்சாலும் உன்னை கேட்டுதானே செய்ய சொல்வாங்க. அதானே உன்னை வந்து கேக்குறேன். நீயே சொல்லு, எனக்கு எது நல்லது என்றாள். அதில் மேலும் கடுப்பானவன் தன் கோபத்தை தன்னுடனே பிறந்தவளின் மீதுள்ள பாசத்திற்காக கட்டுப்படுத்தி கொண்டு, அஞ்சு புரிஞ்சுக்கோ, கல்யாணம் ஒருத்தர் வாழ்க்கையில ரொம்ப முக்கியமான ஒண்ணு. அத உன் விருப்பப்படிதான் நீ செய்யணும் என்று கூற, கல்யாணம் பண்ணிக்கிறது நல்லதா கெட்டதா என்று கேட்டாள். அங்குள்ளவர்களுக்கு அவளது கேள்வியே ஆயாசமாக இருந்தது. கல்யாணம்னா நீ என்னன்னு நினைக்கிறடா என்று ஆத்ரிகா வினவ, இது தெரியாதா? ஒரு பையன் ஒரு பொண்ணுக்கு தாலி கட்டி மனைவி ஆக்கிப்பான். அதுக்கப்புறம் அவங்க ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப், அப்புறம் அவங்க ஒன்னா இருப்பாங்க என்று கூறினாள். அதுதான் அவளை பொறுத்தவரை திருமணம். மனமொத்து விரும்பி காதலாய் இரு குடும்பத்தோடு சேர்ந்து ஒரு உறவை உருவாக்கும் உன்னத உறவுக்கு அவளுக்கு அமுதா கொடுத்த விளக்கம் இதுதான். அவ்வளவுதானா என்று ஆத்ரிகா வாய் பிளந்து கேட்க, ஆமா என்று தோளை குலுக்கிக் கொண்டாள். அனைவரும் அமுதாவை கொலைவெறியோடு நோக்க அவர் திரு திருவென விழிப்பதைத் தவிர வேறெதுவும் செய்ய இயலாது தவித்தார். சரி ஓகே, இப்படி கல்யாணம் பண்ணி வேற ஒருத்தர் கூட போக உனக்கு சம்மதமா என்று ஆதி வினவ, அப்ப திரும்ப நான் இங்க வரவே மாட்டேனா என்று கேட்டாள். இல்ல இல்லடா, அவங்க வீடு பக்கத்துலதான் இருக்கு, நீ தினமும் வரலாம் என்று பதட்டத்தோடு முந்திக் கொண்டு அமுதாவின் பதில் வர, யஷ்வந்தின் புகைப்படத்தை பார்த்தவள் சரி பண்ணிக்கிறேன் என்றாலே பார்க்கலாம். பாப்பா என்ன சொல்ற என்று அர்ஜுன் பதற, ஆமா அஜு, அவங்க வீடு பக்கத்துல தானே இருக்கு, நான் டெய்லி உன்னை பார்க்க வருவேன், நீ ஃபீல் பண்ணாத, காலேஜ்ல நம்ம ஒன்னா தானே இருப்போம் என்று அவனுக்கு ஆறுதல் கூறினாள். அவளை ஆவென்று பார்த்தவன், ஆனா பாப்பா நீ சின்ன பொண்ணு என்று ஆதி கூற வர, அவதான் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டாளே, அப்புறம் என்ன உங்களுக்கு என்று அமுதா பொரிந்தார். அவ புரிஞ்சு பேசலமா என்று கத்திய அர்ஜுன், அஞ்சு உனக்கு நிஜமாவே ஓகேவா என்க அவனை பயத்தோடு பார்த்தவள், அப்ப நீயே சொல்லு அஜு, நான் தப்பா சொல்றனா, பண்ணிக்க கூடாதா என்று கேட்டாள். முதன்முறை அவளாக ஒரு முடிவை எடுக்க தான் அதை தடுக்க வேண்டுமா? ஆனால் இவளுடைய பக்குவத்திற்கும் வயதிற்கும் திருமணம் என்றால் என்னவென்று கூட தெரியாது இருக்கின்றாளே, இப்படி ஒரு திருமணம் தேவையா என்று அவன் மனம் யோசிக்க அவனுக்கு கண்கள் கலங்குவது போலானது. அஜு என்று அவள் அழைக்க தங்கையை மார்போடு அணைத்துக் கொண்டவனது இறுக மூடிய விழிகளிலிருந்து கண்ணீர் பெருக்கெடுத்தது. அவன் நிலை கண்டு வருந்தியபடி மற்ற மூவரும் அமுதாவை பார்க்க அவர் அனைவரையும் பாவமாக ஏறிட்டார். உன் முடிவுல நிலையா இருக்கே அஞ்சு என்று முடிந்தவரை திடமாக அர்ஜுன் வினவ, நீ சொல்லு அஜு என்றாள். இல்ல அஞ்சு, சும்மா அஜு அஜுன்னு நான் சொல்றதே செய்யக்கூடாது, நீயா ஒரு முடிவெடு, ஆனா அத நீதான் ஃபேஸ் பண்ணணும் என்று அவன் கூற, வேணாம் அர்ஜுன், எனக்கு பயமா இருக்கு என்றாள். அமுதாவுக்கு எங்கே அவள் கல்யாணம் வேண்டாம் என்று கூறிவிடுவாளோ என்று பயமாக இருக்க, பாப்பா கல்யாணம் பண்ண பிறகும் நீ படிக்கலாம்டா, அவர் ரொம்ப நல்லவரு, தினம் நீ நம்ம வீட்டுக்கு வந்துட்டு போகலாம் என்று கூறினார். அர்ஜுனையே அவள் பார்க்க, உன் இஷ்டம் என்றவன் எழுந்து தங்கள் அறைக்குள் செல்ல ஒன்றும் புரியாத நிலையில் ஆதியை பார்த்தாள். தங்கையின் அருகே வந்தமர்ந்தவன் என்னடா என்று வினவ, அர்ஜுனுக்கு என்ன ஆச்சுன்னா, ஏன் கோவமா இருக்கான்? நான் கல்யாணம் பண்றது அவனுக்கு பிடிக்கலையா என்று கேட்டாள். அப்படி இல்லடா, நீ என்ன முடிவு பண்றியோ அதுதான் என்று ஆதி கூற, அவளது மறுபுறம் வந்து அமர்ந்த மால்யதா, பாப்பா கல்யாணம் பண்ணினா தாலி கட்டுவாங்க, அவங்க வீட்டுக்கு போவாங்கன்னு அத்தை உனக்கு சொன்னதோட முடிஞ்சிடாது. அதுல விட்டு கொடுக்கறது, புரிஞ்சுக்கிறது, பகிர்ந்துக்கிறது, ஏத்துக்கிறது, காதலிக்கிறதுன்னு இத்தனை உணர்வுகள் இருக்கு. அது எதுவும் தெரியாம போகும். நீ தான் எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணணும். அததான் அஜு சொல்ல வரான் என்று கூறினாள். அண்ணாவையும் அண்ணியையும் மாறி மாறி பார்த்தவள் தன் அன்னையை பார்க்க, அவர் சரி என்று கூறிவிடு மகளே என்பதை போல பார்த்தார். தங்கள் அறையின் கதவினை ஒருமுறை பார்த்து கொண்டவள், நான் எல்லாம் கத்துப்பேன் அண்ணி, எனக்கு ஓகே என்று கூற அங்குள்ள அனைவருக்கும் அவளது வெள்ளந்தி பேச்சில் வருத்தமாகவும் அமுதாவுக்கு சந்தோஷமாகவும் இருந்தது.